சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் முதல்ல இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போது கா மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்னு வரிசையாக இருக்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், பொங்கல் நல்வாழ்த்து. நல்லது நடக்க போகிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்கிறேனோ அதை மட்டும் செய்யுங்க போதும். சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தார் உங்களை ஜெயிக்க வச்சுருக்காங்க, உங்கள் மனநிலை உங்களை ஜெயிக்க வச்சிருக்கு, உங்கள் உடல்நிலை உங்களை ஜெயிக்க வச்சிருக்கு. இதெல்லாம் சேர்ந்து தான் நீங்கள் ஜெயிச்சிங்க. சும்மாலாம் யாராலும் ஜெயிக்க முடியாது. இதில் ஏதாவது ஒன்று போனாலும் உங்களால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வா இவன் ஒரு டென்ஷன் பார்ட்டி. உலகத்தில் நண்பர்களே சொல்லுவாங்கல்ல, அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்த படையப்பா டைலாக் தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் முதல்ல இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போது கா மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்னு வரிசையாக இருக்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலில் வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சுன்னு உள்ளபடியே என்னால் நம்ப முடியல. நாட்கள் நடக்கிறதா பறக்கிறதான்னு தெரியல, உண்மைதான். காரணம் என்னென்னா, ஸ்ரீதிவ்யா மேடம் மட்டும் இல்லைன்னா இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்காது, உங்களை சந்திக்கிற இதெல்லாம் கிடச்சிருக்காது. அந்த உள்ளபடியே மேடத்திற்கு நன்றி. என் தம்பி காயும் தினமும் காலையில் ஆனால் அஞ்சரை மணி ஷூட்டு, மார்னிங்லாம் வந்துடுறது. இதுக்காக நாலரை மணிக்கு எந்திரிச்சு தாம்ப, ஏ பெரிய விஷயம் இதெல்லாம். இதற்காக நாங்கள் மெனக்கெடுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். உங்களை உள்ளபடியே உலகம் ஃபுல்லாக இத்தனை பேர் ஆன்மீக பரிகார சேனலை ரசிக்கிறவங்க கிடைச்சிருக்கிறது நான் பண்ண புண்ணியம் தான் சொல்லணும். இந்த சிம்மராசிக்காரர்கள்லாம் நீங்கள் எல்லாம் என்னோடய பதிவை டெய்லி கேட்குறீங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு என்ன நடக்கும் சார்? இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் சொல்லிட்டு ஏதாவது கெட்டது சொன்னீங்க, நாங்கள் இப்பயே குட் பண்ணிட்டு போயிடுவோம். கெட்டதெல்லாம் சொல்லலை. தைத்திருநாள்லேருந்து உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. நல்லது நடக்க போகிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்கிறேனோ அதை மட்டும் செய்யுங்க போதும். சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு பதினொன்று கூடிய புத பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ரைட்டு. இந்த பக்கம் என்னடான்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போறார். உலகத்தில் நண்பர்களே, இந்த சூரிய தேவன், இந்த சூரிய தேவன் யாருன்னா இவர் தான் டான், இவர் தான் ஹெச்ஓடி. இந்த ஹெச்ஓடி சூரிய தேவன் வந்து மறையக்கூடாது. அவர் மறைஞ்சிட்டா என்ன ஆகும் அப்படின்னா எல்லாம் நின்று போயிடும். ஸோ ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஊருக்கே அது வந்து திருவிழாவாக இருக்கலாம். பொங்கல் சிம்மராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பொங்கல் அப்படிங்கிறது வந்து சூரியனார் ஆறாம் இடத்தில் மறையும் இடம். ஸோ அப்போது இந்த ஒரு மாதமும் தலைமை பண்புகளில் பிரச்சனை வரும். சி இந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது எப்போ டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னா, ராசிநாதன் ஆறாம் இடத்துல மனக்குழப்பம் இருக்கும்போது தலைமை பண்பு டிஸ்டர்ப் ஆகும். ஒருத்தர் ஒரு லீடர் டிசிஷன் எடுக்க த எப்போ தடுமாறும் அப்படின்னா, அவர் ஏதோ கல் குழப்பத்தில் இருந்தால் அவர் தடுமாறுவார். ஸோ மென்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உங்களுக்கு நிறைய வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு. சார் நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு, கிடையவே கிடையாது. உலகத்தில் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு ஒரு கான்செப்டே கிடையாது. நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தார் உங்களை ஜெயிக்க வச்சுருக்காங்க, உங்கள் மனநிலை உங்களை ஜெயிக்க வச்சிருக்கு, உங்கள் உடல்நிலை உங்களை ஜெயிக்க வச்சிருக்கு. இதெல்லாம் சேர்ந்து தான் நீங்கள் ஜெயிச்சிங்க. சும்மாலாம் யாராலும் ஜெயிக்க முடியாது. இதில் ஏதாவது ஒன்று போனாலும் உங்களால் ஜெயிக்க முடியாது. அப்போ இது மூன்றும் கூடி வருகிறது. தைத்திருநாளில் ஒரு முடிவெடுங்கள். மென்டல் டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து வெளியே வாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தினுடைய மிகப்பெரிய சேலஞ்சே அவங்களுக்கு அவங்களே எதிரி. உங்களுக்கு பாருங்க, கேன்சர் அப்படிங்கிறது என்ன? கேன்சர்னா என்ன சொல்லுங்க? புற்றுநோய். புற்றுநோய் வெளியிருந்து வருதா? கிடையாது. அந்த செல்லு தனக்குத்தானே அது பர ஸ்ப்ரெட் ஆகி தன்னைத்தானே கொண்டுக்கும். அதுதான் கேன்சர் இல்லையா? ஒரு இரும்பு இருக்குது, ஒரு இரும்பு அது மேலே என்ன ஆகுது? ஈரம் படாத வரைக்கும் இரும்பு இரும்பு தான். அது வந்து தண்ணீரோடு சேர்ந்த காதல் என்ன பண்ணுது? அந்த இரும்பை ரஸ்ட் ஆக்கிடுது. இரும்பு துருப்பிடிச்சு போய் வீணாக போயிடுது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த தண்ணீரோடு சேர்ந்த உறவு. உலகத்தில் நண்பர்களை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஒட்டி ஒட்டாமல் இருங்கள், தாமரைகளை தண்ணீர் போல. அப்போ சிம்மராசிக்காரர்கள் இந்த ஒரு மாதமும் தாமரை இலையில எப்படி தண்ணீர் ஒட்டலையோ ஒட்டி ஒட்டாமல் இருங்கள். இந்த ஒரு மாதம் எதையுமே உள்ளம் வரைக்கும் எடுத்துட்டு போகாதீங்க, மூளை வரை கொண்டு செல்லுங்கள். இதயத்திற்கு அனுமதிக்காதீர்கள், இதயத்திற்கு அனுமதிக்காதீர்கள். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்களே எதிரியா இருப்பீங்க. காரணம், எல்லா கிரகங்களும் ஆறாம் இடத்தில் மறையக்கூடாது. ராசிநாதன் மறைகிறார், மூன்று பத்து கூடிய சுக்கிரன் மறைகிறார், நான்கு ஒன்பது கூடிய செவ்வாய் மறைகிறார், அவரோடு சேர்ந்த புதனும் மறைகிறார். இதுதான் பெரிய ப்ராப்ளம். நான் அடிக்கடி என்னோட நேயர்களுக்கு சொல்லுவேன், உலகத்துல எது குறைபாடு வேணா இருக்கலாம். Vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin E, F, G, H, போ யார் வேணா குறையலாம். ஆனால் யாருக்கு போகக்கூடாது? விட்டமின் எம் மட்டும் குறை போகக்கூடாது. விட்டமின் எம் போயிடுத்துன்னா ஒட்டுமொத்த நம்பிக்கையும் போயிடும். ஏன்னா விட்டமின் எம் தான் மணி. இந்த மணிங்கிற ஒரு விஷயந்தான் இத்தனை விட்டமின் குறைஞ்சாலும் நீங்கள் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, ரெண்டு கூடிய புத பகவான் மறையும் பொழுது பேச்சு ஜாக்கிரதையாக பேசுங்க. நீங்கள் எதையோ ஒன்று சொல்ல வந்தீங்க, எதையோ ஒன்று சொல்லிடுவீங்க. பல நேரங்களில் இன்டர்பிரட்டேஷன் நமக்கு பேச தெரிலங்கிறதான் பெரிய ப்ராப்ளமே. பல நேரங்களில் நமக்கு பேச தெரில, பேசிகிட்டு இருக்கும்போதே பாஸை ஏற்று பேசிடுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் நம்ம டார்கெட் என்ன, பிப்ரவரி மாதம் நம்ம டார்கெட் என்னன்னு பாஸ் கேட்டார்னா நம்ம என்ன சொல்லணும்?
ஆமாம் பாஸ் இப்படி இருக்குது பாஸ், அப்படி இருக்குது பாஸ், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், படக்குன்னு நம்ம ஏதாவது சொல்லிடுறோம். ஆமாம் இந்த கம்பெனிக்கு கோல்ஸ் ஒன்று தான், முதல்ல சம்பளத்துக்குடியா ஏதாவது ஒன்று சொல்லிடுறோம், வேலை போயிடும். ரெண்டு பதினொன்னுக்குடைய புத பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது பணியை நீங்கள் இழக்க வேண்டிய நேரம் என்பது ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் எல்லாம் சொல்லுவாங்க. சுப்பர சுக்கிரன் தான் உங்களுக்கு ரொமான்ஸு. இந்த சுக்கிரன் மூன்று பத்து கூடிய ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்த விஷயம் என்ன, இந்த சுக்கிர பகவான் மறைவதனால் இல்வாழ்க்கையில மனக்கஷ்டம் போன்றவை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள். அடுத்ததாக சுக்கிரனை தொடர்ந்து தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வா இவன் ஒரு டென்ஷன் பார்ட்டி. உலகத்தில் நண்பர்களே சொல்லுவாங்கல்ல, அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்த படையப்பா டைலாக் தான். இப்போ நாலு ஒம்பது கூடைய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்லும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அதிகமாக கோபம் வரும். சிம்மராசிக்கார பெண்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் ஜென்ரலாகவே சிம்மராசி, நீங்கள் ஜென்ரலாகவே வந்து டா டாமினேஷன் அதிகமாக இருக்கும். நான்கு ஒன்பது கூடிய செவ்வாய் ஆறில் மறையும் பொழுது செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. பேசிகிட்டு இருக்கும்போதே அடிச்சிடுறது, பேசிகிட்டு இருக்கும்போதே திட்டிடுறது, பேசிகிட்டு இருக்கும்போதே கை ஓங்குறது, ஏதேனும் தீய பழக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதமும் சோதனை மாதம். உங்களுக்கு எதுவுமே ஆகாது, பொழப்பு பொழப்பாக போகும், டிஸ்டர்ப் இல்லாமல் போகும். நீங்கள் வேலை பார்ப்பீங்க, பணம் வரும், எல்லாம் நடக்கும். ஆனால் நீங்களாக போய் விஷயத்தை காம்ப்ளிகேட் பண்ணாமல் இருக்கணும். அப்போ நான் என்ன செய்யணும்? ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் ஒரு ரெண்டு ட்ரீட்மெண்ட்லாம் இல்லை, இவர்கள் அத்தனை பேரையும் மனது ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது நீங்கள் நேராக சோமமங்கலம் குன்றத்தூர் போங்க. குன்றத்தூரில் இருக்கிற சோமமங்கலத்தில் இருக்கக்கூடிய சந்திரனா சந்திர பகவானை சென்று வழிபடுங்கள். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சோ திங்களூர் செல்லுங்கள். கும்பகோணத்தில் அந்த திங்களூரில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபடுங்க. அவ்வளோதான். சந்திரனை கும்பிடுங்கள். சந்திரனை வணங்க வணங்க உங்கள் பிரச்சனைகள் தன்னால் சரியாகும். சிம்மராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.